வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிரிழப்பில் முடிந்த இரு மாணவர்களுக்கிடையிலான மோதல். 2 நாட்கள் பாடசாலைகள் முடங்கும் அபாயம். இன்று பாரிய அரசியல் விவாதத்திற்கு தயாராகும் சஜித் அனுர. நாடாளுமன்ற உறுப்பினர் மீது தாக்குதல், கைது செய்யப்பட உள்ள மஹிந்தானந்த எம்பி. வவுனியாவில் வீட்டுக்குள் நுழைந்த போலீசார் வாகனம், நாடாளுமன்றத்தில் எழுந்த கண்டனம். இன்று முதல் உயர்தர வகுப்புகள் உடனடியாக ஆரம்பம். கிண்ணியாவில் காட்டு யானை தாக்கி மூவர் பலி. சிறுமி மீது கொடூர தாக்குதல், நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஹம்பாந்தோட்டையில் 2 மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் ஹம்பாந்தோட்டை சாமோதகம விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அம்பாந்தோட்டையில் பெத்தேவல வீதியைச் சேர்ந்த 15 வயதான மொஹம் ஃபைரூஸ் அசீஸ் அகமட் என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் அம்பாந்தோட்டையில் பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் மாணவனும் அதே பாடசாலையில் உயர்தரம் கற்கும் மாணவன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தந்தைக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் வந்து நடாத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தனியார் வகுப்பு ஒன்றிற்கு சென்று திரும்பிய மாணவனே தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குறித்த மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 12ஆம் மற்றும் 26ஆம் திகதிகளில் தமது உரிமைகளுக்காக பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்கவுக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலினுக்கும் நிதியமைச்சில் மேற்படி கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து எதிர்வரும் 12ஆம் மற்றும் 26ஆம் திகதிகளில் தமது உரிமைகளுக்காக பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கூறியுள்ள நிலையில் எதிர்வரும் இரு தினங்களிலும் பாடசாலை முடங்கும் நிலை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான அரசியல் விவாதம் ஒன்று இன்று இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் சுயாதீன தொலைக்காட்சி சேவையொன்றின் தலைவரான சட்டத்தரணி சுதர்சன குணவர்த்தன இரு தரப்பினருக்கும் விவாத ஒளிபரப்பு தொடர்பில் எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளார்.
கடந்த 21/3/2024 அன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் பொது விவாதம் நடாத்தப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பரிந்துரைத்தார். சுயாதீன தொலைக்காட்சி சேவையின் பகல் நேர செய்தி ஒளிபரப்பு மற்றும் பிரதான செய்தி ஒளிபரப்பிலும் இந்த செய்தி ஒளிபரப்பப்பட்டது. இதன்படி இன்றிரவு 10 மணி முதல் விவாதத்தை நடாத்துவதற்கு கடந்த 2 மாதங்களாக தனது செய்தி ஒளிபரப்புகளில் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் அர்ப்பணிப்பு குறிப்பிடப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுதர்சன குணவர்த்தன தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இவ்வாறான விவாதம் பெரும் பேசுபொருள் ஆகியுள்ளதாக சமூக வலைதளங்கள் மூலம் அறிய முடிகின்றது. சக நாடாளுமன்ற உறுப்பினரை தாக்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சக நாடாளுமன்ற உறுப்பினர் குணத்திலக்க ராஜபக்ச தற்போது இராணுவ வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதால் அதற்கு இரும்பு தகடு பொருத்தும் அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவரது மகன் கோட்டை காவல்துறையில் முறைப்பாடு அளித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். வவுனியாவில் போலீஸ் பொறுப்பதிகாரியின் வாகனம் தனியார் வீடொன்றுக்குள் புகுந்து விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் விபத்தினை ஏற்படுத்திய போலீஸ் அதிகாரிகளை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். வவுனியா நெடுங்கேணி பிரதேசத்தில் புளியங்குளம் பொறுப்பதிகாரியின் வாகனம் தனியார் வீடொன்றுக்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. நாட்டில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீஸ் அதிகாரிகள் முழுமையான குடிபோதையில் வாகனத்தை தனியார் வீடொன்றுக்குள் செலுத்தியுள்ளதுடன் மிக மிலேச்சத்தனமாக நடந்து கொண்டுள்ளனர். எனவே இவ்வாறான போலீஸ் அதிகாரிகளை வைத்து எவ்வாறு நாட்டில் சட்ட ஒழுங்கை பேண முடியும் என அவர் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த சம்பவத்தில் பாடசாலை மற்றும் தனியார் வகுப்புகளை முடித்து காத்திருந்து கிட்டத்தட்ட 40 சிறுவர்கள் அவ்விடத்தில் நூலிழையில் உயிர் தப்பியதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவித்திருந்தமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. அமைச்சரவையின் அங்கீகாரத்தை தொடர்ந்து காப்போத்து சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாவதற்கு முன்னதாக கல்வி பொதுத்தராதர உயர்தர வகுப்புகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. காப்போத்து சாதாரணதர பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர வகுப்புகளை விரைவில் ஆரம்பிப்பதற்கு மே 14 அன்று அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டது.
உயர்தர வகுப்புகள் ஆரம்பிப்பதற்கு முன்னரான காலப்பகுதியானது மாணவர்களின் கல்வியை தொடர்வதற்கான நாட்டம் குறைவதற்கு காரணமாக அமைவதுடன் பல்வேறு சமூக பிரச்சினைகளுக்கும் பங்களிக்கின்றது. இந்த காரணிகளை கருத்தில் கொண்டு 2024ஆம் ஆண்டு சாதாரணதர பரீட்சை நிறைவடைந்தவுடன் பாடசாலைகளில் உயர்தர வகுப்புகளை உடனடியாக ஆரம்பிப்பது பொருத்தமானதாக கருதப்படுகின்றது. அத்துடன் இந்த தீர்மானமானது மாணவர்களின் நேரத்தை மிகவும் திறம்பட நிர்வகிப்பதற்கும் ஆசிரியர்களுக்கு போதுமான நேரத்தை வழங்குவதற்கும் உதவும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் ஒரு வார காலப்பகுதிக்குள் காட்டு யானை தாக்கியதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். கிண்ணியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மஜீத் நகர் பகுதியில் வேளாண்மை காவல் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஒருவர் காட்டு யானை தாக்கியதில் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். கிண்ணியா பூவரசன் தீவைச் சேர்ந்த வெள்ளாங்குளத்தில் வசித்து வந்த 61 வயதுடைய முஹைதீன் பிச்சை முகமது அனிபா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 5 பிள்ளைகளின் தந்தை எனவும் அவரது வீட்டிலிருந்து யானையினை துரத்திச் சென்றபோது இரவு 9 மணியளவில் யானை தாக்குதலுக்கு இலக்கானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வேளாண்மை காவலில் ஈடுபட்ட ஏனைய 3 விவசாயிகளும் யானையின் பிடியிலிருந்து தப்பித்துள்ளனர். குறித்த நபரை தாக்கிய யானை அங்குள்ள வீடு ஒன்றினையும் சேதப்படுத்தி சென்றுள்ளதுடன் அங்கு அமைக்கப்பட்டு வந்த கட்டடம் ஒன்றினையும் உடைத்து அதனுள் வைக்கப்பட்டிருந்த நெல்லையும் உட்கொண்டு சென்றுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கியமைக்காக பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அண்மையில் 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கும் காணொலியானது சமூக ஊடகங்களில் பரவி பெரிதளவில் பேசுபொருளாக இருந்தது. சிறுமியை தாக்கிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டு பதவிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.